السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، <clears throat> ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கருணையினால் இந்த காலை வேளையிலே அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். யாருக்கு அல்லாஹ் ஹைரை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் தெளிவையும் விளக்கத்தையும் தருகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறினார்கள். அந்த கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் எல்லோரையும் ஆக்கியருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தொடர் கல்வி வகுப்பிலே இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களால் எழுதப்பட்ட அத்தாஉ வத்தவா, நோயும் நிவாரணியும் என்கிற புத்தகத்திலிருந்து துஆ தொடர்பான விளக்கங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த புத்தகம் பற்றிய ஒரு சிறிய குறிப்பை சென்ற வகுப்பிலே நாம் குறிப்பிட்டிருந்தோம். அதாவது, ஒரு மனிதனுக்கு கடுமையான நோய் ஏற்பட்டு அதன் மூலம் அவன் சோதிக்கப்பட்டால் அதிலிருந்து வெளியேறுவதற்கு என்ன வழி என்று அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, ஷேக் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, இமாம் அவர்கள் முதலிலே ருக்கியா பற்றி ஒரு தெளிவை கொடுத்துவிட்டு, அந்த ருக்கியா சரியான முறையிலே செய்யப்படும் போது நோய் அல்லாஹுடைய உதவியை கொண்டு நீக்குவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினோம். இன்றைய வகுப்பிலிருந்து நம்முடைய பிரதானமான தலைப்புக்குள் இன்ஷா அல்லாஹ் நுழையலாம். அதுதான் ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், ருக்கியாவை போல, வகதாலிக அத்துஆ, ருக்கியாவை போல ஒரு பலாவை, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சோதனையை, துன்பத்தை, கஷ்டத்தை போக்குவதிலே துஆ மிகப்பெரிய பங்காற்றுகிறது. فَإِنَّهُ مِنْ أَقْوَى الْأَسْبَابِ فِي دَفْعِ الْمَكْرُوهِ وَحُصُولِ الْمَطْلُوبِ.
அதாவது நமக்கு விருப்பமில்லாத விஷயங்களை, நம்முடைய வெறுப்புக்குரிய விஷயங்களை போக்கி நாம் எதிர்பார்க்கிற விஷயங்களை அடைந்து கொள்வதிலே மிக முக்கியமான காரணியாக துஆ அமைந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக, மிகப்பெரிய ஒரு கிஃப்டாக காணப்படுவது இந்த துஆ தான். எனவேதான் இந்த துஆவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, அத்துஆஉ ஹுவல் இபாதா, துஆ இருக்கிறதே அதுதான் இபாதத் என்று சொன்னார்கள். திர்மிதியில் வரக்கூடிய இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான சஹீஹான ஒரு ஹதீஸ் ஆகும். அதே நேரத்தில் அத்துஆஉ முஹுல் இபாதா, துஆ வணக்கத்தின் மூளை என்கிற வாசகத்தோடும் ஒரு செய்தி வருகிறது. ஆனால் அதன் அறிவிப்பாளர் வரிசை பலவீனமானதாகும். அத்துஆ ஹுவல் இபாதா என்று வரக்கூடிய செய்தி சஹீஹானது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸை நாம் மிக கவனமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அத்துஆ ஹுவல் இபாதா என்றால் பிரார்த்தனை இருக்கிறதே அதுதான் வணக்கம், அதுதான் இபாதத் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அதனுடைய அர்த்தம், ஒரு மனிதன், அதாவது அதை நீங்கள் இலகுவாக புரிய வேண்டும் என்றால், ஹஜ்ஜிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கடமைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். மீகாத்தில் இஹ்ராம் அணிவது, தவாப் செய்வது, சஃபா மர்வாவுக்கு இடையிலே சாய் செய்வது, அதுபோல மினாவிலே தங்குவது, முஸ்தலிபாவிலே தங்குவது, அரஃபாவிலே தங்குவது, அதுபோல பத்தாவது நாள் கல்லறிவது, ஜமராத்திலே குர்பானி கொடுப்பது, முடிவெட்டுவது, அதற்கு பிறகு இரண்டு நாட்கள் மினாவிலே தங்கியிருப்பது என்று பல்வேறு விஷயங்களை ஹஜ்ஜோடு தொடர்பாக சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஹஜ்ஜு அரஃபா என்கிறார்கள். ஹஜ் என்றால் அரஃபா தான் என்று சொல்கிறார்கள். இப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? அரஃபாவில் தங்கிவிட்டால் ஏனைய ஒரு காரியத்தையும் செய்ய தேவையில்லை என்று நாம் புரிவதில்லை. அரஃபாவிலே தங்குவது என்பது ஹஜ்ஜிலே மிக பிரதானமான ஒரு ருக்குன், ஒரு பிரதானமான அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதே போலதான் அத்துஆ ஹுவல் இபாதா என்கிற ஹதீஸும், பிரார்த்தனை அதுதான் இபாதத் என்று சொன்னால் இபாதத்தினுடைய மிக முக்கியமான அம்சமாக அடிப்படையாக காணப்படுவது துஆ.
இபாதத்தை பொறுத்தவரையில் இபாதத் என்று சொன்னால் ஒரு மனிதன் முழுமையாக அல்லாஹுக்கு சரணடைவது, அல்லாஹுக்கு கட்டுப்படுவது, பணிந்து தன்னை தாழ்த்தி அல்லாஹுக்கு தன்னை அடிமையாக ஆக்கி அதை பிரகடனப்படுத்துவதுதான் இபாதத்தாகும். ஒவ்வொரு வணக்கத்திலும் ஒரு அடியான் இதை செய்கிறான். ஆனால் அவன் பிரார்த்தனை செய்யும் போது அவனுடைய உள்ளம் மிக கூடுதலாக அல்லாஹுடத்தில் பணிவதையும் அல்லாஹ்தான் என்னுடைய ரப் என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் துஆவிலே இருக்கிறது. தொழுகிற போது சில நேரங்களில் அந்த மனநிலை இல்லாமல் கூட போகலாம். ஏனைய இபாதத்துக்களை செய்கிற போது அந்த மனநிலை இல்லாமல் போகலாம். ஆனால் துஆ கேட்கிற போது ஒரு மனிதன் தன்னுடைய பலவீனத்தை முழுமையாக புரிந்து ஏற்றுக்கொண்டு, என்ன என்னால் இனிமேல் முடியாது, எனக்கு தருவதாக இருந்தால் அல்லாஹுவால் மட்டும்தான் முடியும், என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதாக இருந்தால் அல்லாஹுவால் மட்டும்தான் முடியும் என்று ஒரு மனிதன் உளப்பூர்வமாக ஏற்று அவன் செய்யக்கூடிய ஒரு இபாதத்து தான் துஆவாக இருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ இருக்கிறதே அதுதான் வணக்கம் என்று சொன்னார்கள். இந்த துஆவை அல் குர்ஆன் பல்வேறு இடங்களிலே வலியுறுத்துவதை நாம் பார்க்கலாம். உதாரணமாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. நபியே, என்னுடைய அடியார்கள் உம்மிடம் வந்து என்னை பற்றி கேட்டால் ஃபஇன்னி கரீப், நான் நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், துஆ கேட்கிற ஒருவர் என்னிடம் துஆ கேட்டால் அவருடைய துஆவுக்கு நான் பதிலளிக்கிறேன், எனவே அவர் என்னிடத்தில் கேட்கட்டும், என்னை நம்பட்டும் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹு தஆலா துஆவை பற்றி சொல்லிவிட்டு, இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னுடைய இபாதத்தில் யார் பெருமை அடிக்கிறாரோ, சைதுஹுலூன ஜஹன்னம தாஹிரின், அவர் நரகத்தில் இழிவடைந்தவராக நுழைவார் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இதனுடைய அர்த்தம், துஆ கேட்காமல் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் பெருமைக்காரர், அவரிடத்திலே கர்வம் ஆணவம் இருக்கிறது என்பது அதனுடைய அர்த்தமாகும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான்.
எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். அல்லாஹு தஆலா ரப்புல் ஆலமீன், அவன் ஆலம்கள் அனைத்திற்கும் ரப்பாக இருக்கிறான். ரப் என்றால் அல் ஹாலிக், அல் சையீத், அல் மூஜித் மினல் அதமி இலல் வுஜூத், படைப்பாளன், எஜமானன், இல்லாமையிலிருந்து ஒன்றை உருவாக்குகிற ஆற்றல் உள்ளவன், உரிமையாளன் என்கிற பல அர்த்தங்கள் இருக்கின்றன. அல்லாஹு தஆலா ஆலம்கள் அனைத்திற்கும் ரப்பாக இருக்கிறான். ஆலம் என்று சொன்னால் குல்லு மா சிவல்லா, அல்லாஹுவை தவிர இருக்கிற அனைத்துமே ஆலமாகும். அல் ஆலம் ஹுவ குல்லு மா சிவல்லா, அல்லாஹுவை தவிர உள்ள அனைத்தும் ஆலமாகும். அப்போ வானங்கள், பூமிகள், கடல், காற்று, மலை, மனிதர்கள், ஜின்கள், மிருகங்கள் என்று அனைத்தும் ஆலம்கள் என்று சொல்லப்படும். இந்த ஆலம்கள் அனைத்தும் யாருக்கு சொந்தம் என்றால் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தம் என்பதுதான். இந்த ஆலம்களை படைத்தவனும் அல்லாஹ், பரிபாலிப்பவனும் அல்லாஹ், உரிமையாளனும் அல்லாஹ் என்பதுதான் ரப்புல் ஆலமீன் என்பதனுடைய அர்த்தமாகும். இப்போ அல்லாஹ் தான் ரப்புல் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதே போல அல்லாஹ் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்களில் உள்ளவை பூமியில் உள்ளவை எல்லாமே அல்லாஹுக்குத்தான் சொந்தம். அதுபோல லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானங்களினதும் பூமியினதும் ஆட்சி அதிகாரம் அல்லாஹுக்கே சொந்தம். லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்கள் உள்ளவை பூமியில் உள்ளவை எல்லாம் அல்லாஹுக்கே சொந்தம். இப்படியாக அல்லாஹ் மிகப்பெரிய ரப்பாக இருக்கிற போது அந்த அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியான் கேட்காமல் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் அவன் மீது கோபப்படுவதில் நியாயம் இருக்கிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹ்விடம் கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று சொன்னார்கள். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் போது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். குறிப்பாக பின் பின்னால் இமாம் அவர்கள் சுட்டி காட்டுவார்கள் துஆக்கள் கபூலாகக்கூடிய இடங்கள், சந்தர்ப்பங்கள், நேரங்கள். அப்படியான இடங்களை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இப்போ அல்லாஹு தஆலா இரவின் மூன்றாவது பகுதியிலே கீழ்வானத்திற்கு அடிவானத்திற்கு இறங்கி என்னிடம் கேட்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா, கொடுக்க வந்திருக்கிறேன் என்று அழைக்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, துஆ என்பது ஒரு பவர்ஃபுல்லான இபாதத்தாகும்.
எனவேதான் ஷேக் அவர்கள் இங்கே சொல்கிறார்கள், وَكَذَلِكَ الدُّعَاءُ فَإِنَّهُ مِنْ أَقْوَى الْأَسْبَابِ فِي دَفْعِ الْمَكْرُوهِ وَحُصُولِ الْمَطْلُوبِ. நிச்சயமாக மனிதன் வெறுக்கிற காரியங்களை போக்குவதிலும் அவன் விரும்பக்கூடியவைகளை பெற்றுக் கொடுப்பதிலும் துஆ மிகப்பெரிய ஒரு காரணியாக காணப்படுகிறது. இப்போ நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கிற போது அல்லாஹ் அவற்றை நமக்கு தருகிறான். அதே போல நமக்கு விருப்பமில்லாத ஒன்று நமக்கு நடக்கிற போது, ஒரு நோயாக இருக்கலாம், அல்லது ஒரு பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், அல்லது குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுகிற ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நஷ்டமாக இருக்கலாம். இப்படியான எந்த ஒரு வெறுப்புக்குரிய விஷயமும் நமக்கு நடக்கிற போது அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹ்விடம் துஆ கேட்டால் அந்த துஆ அதிலிருந்து பாதுகாக்கிற மிகப்பெரிய ஒரு அரணாக அமையும் என்பதை ஷேக் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு தகவலை தருகிறார்கள். வலாக்கின் கத் யதஹல்லஃபு அன்ஹு அஸரு. துஆ மிகப்பெரிய ஒரு வழிமுறையாக இருந்த போதிலும் நாம் விரும்புவதை பெறுவதிலும் நாம் விரும்பாததை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்வதிலும் மிகப்பெரிய ஒரு காரணியாக, ஒரு பலமான காரணியாக துஆ இருக்கிற அதே நேரத்தில் நாம் துஆ கேட்டால் சில நேரங்களில் அதனுடைய தாக்கம், அந்த துஆவினுடைய ரிசல்ட் தாமதமாகலாம். நம்ம துஆ கேட்போம், துஆவுக்குரிய ரிசல்ட் வந்து தாமதமாகலாம் என்று சொல்கிறார்கள். ஏன் தாமதமாகலாம்? அதற்குரிய காரணங்களை பட்டியலிடுகிறார்கள். இம்மா லிதஅஃபிஹி ஃபி நஃப்ஸி, ஒன்றில் அந்த மனிதன் தன்னில் பலவீனமானவனாக இருப்பது. எப்படி அல்லது துஆ, அந்த துஆ பலவீனமான ஒரு துஆவாக இருப்பது. துஆ பலவீனமானதாக இருப்பது என்றால் என்ன அர்த்தம்? بأن يكون دعاء لا يحبه الله لما فيه من العدوان. அல்லாஹ் விரும்பாத, அல்லாஹுக்கு பிடிக்காத விஷயங்களை அல்லாஹுடம் கேட்பது. இப்போ அல்லாஹுடத்தில் நம்ம கேட்கும் போது நல்லது நல்லதைத்தான் அல்லாஹுடத்தில் கேட்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பாவத்தை கேட்காதவரை, இரத்த உறவுகளை துண்டிப்பது தொடர்பாக அல்லாஹுடத்தில் கேட்காதவரை அல்லாஹு தஆலா ஒரு அடியானுடைய துஆவை கபூல் செய்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப துஆவில் பாவத்தை கேட்கக்கூடாது. பாவத்தை கேட்கிற துஆ பலவீனமான துஆவாகும். இப்போ ஒருவர் உதாரணமாக, யா அல்லாஹ், நான் திருடப் போகிறேன், எனக்கு பாதுகாப்பு தருவாயாக என்று கேட்பது.
அல்லது நான் இந்த பெண்ணை, ஒரு அஜ்னபியத்தான பெண்ணை தனிமையிலே சந்திக்கச் சொல்கிறேன், எனக்கு எந்த ஆபத்தும் வந்து விடாமல் பாதுகாப்பாயாக என்று கேட்பது. அல்லது யா அல்லாஹ், என்னுடைய உடன் பிறந்த சகோதரியை நான் என்னுடைய வாழ்க்கையிலே சந்திக்கவே கூடாது, அவரோடு நான் பேசக்கூடாது, அதற்கு உதவி செய்வாயாக என்று கேட்பது. இப்ப இரத்த உறவை துண்டிப்பதற்காக துஆ கேட்பது, பாவங்களை கேட்பது என்று வந்தால் அந்த பிரார்த்தனை பலவீனமான பிரார்த்தனையாகும். அதற்கு அல்லாஹு தஆலா பதில் தரமாட்டான். இது முதலாவது. இரண்டாவது, வ இம்மா லிதஅஃபில் கல்பி வ அதமி இக்பாலிஹி அலல்லாஹ் வ ஜம்இய்யதிஹி அலைஹி வக்த துஆ. ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறான், ஆனால் அவனுடைய உள்ளம் ஒருநிலைப்படாமல் உள்ளம் பலவீனமாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கும் போது நாம் கெஞ்சி மன்றாடி கேட்க வேண்டும். பின்னால வரும் அது தொடர்பாக இன்ஷா அல்லாஹ் அது எப்படி என்பதை அந்த நேரத்தில் நாம் தெளிவுபடுத்துவோம். இப்போ ஒரு மனிதன் துஆ கேட்கும் போது உள்ளத்திலிருந்து கேட்க வேண்டும், மன உறுதியோடு கேட்க வேண்டும். ஆனால் ஒரு மனிதன் பலவீனமான உள்ளத்தோடும் உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தாத நிலையிலும் கேட்கும்போது அல்லாஹு தஆலா சில நேரங்களில் அந்த துஆவுக்குரிய ரிசல்ட்டை தராமல் விடுகிறான் என்பதை இமாம் அவர்கள் இங்கே இரண்டாவது காரணமாக சுட்டிக்காட்டுகிறார்கள். மூன்றாவதாக, இம்மா லிஹுசூலில் மானி மினல் இஜாபா, அல்லாஹ் கபூல் செய்யாத துஆவை கபூல் செய்யாமல் இருப்பதற்கு உரிய சில காரணிகளை அவன் கொண்டிருப்பது. அல்லாஹு தஆலா ஒரு அடியானுடைய துஆவை கபூல் செய்ய முடியாமல் இருப்பதற்கான காரணிகளை அவன் கொண்டிருப்பது. அப்படின்னால் என்ன? ஹராமானவற்றை சாப்பிடுவது, அநீதி இழைப்பது, நிறைய பாவங்கள் செய்து உள்ளத்தை துருப்பிடிக்க வைத்திருப்பது, பொடுபோக்கான வாழ்க்கை வாழ்வது, இப்படியாக ஒரு மனிதன் இருப்பதும் அவனுடைய துஆ கபூல் செய்யப்படாமல் துஆவுக்குரிய ரிசல்ட்ஸ் கிடைக்காமல் போவதற்கான வழியாக அமைகிறது என்பதை இமாம் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள். அப்போ ஒரு மனிதன் தனக்கு ஏற்படுகிற கஷ்டங்களை போக்குவதற்கும் அவன் விரும்புவதை பெற்றுக்கொள்வதற்குமான பலமான காரணியாக அமைவது துஆவாகும். சில நேரங்களில் அவனுடைய துஆ கபூல் செய்யப்படாமல் அந்த துஆவுக்குரிய ரிசல்ட்ஸ் அவனுக்கு கிடைக்காமல் போகலாம். அதற்கான காரணங்கள் மூன்றை இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசி ரஹ்மவுல்லா அவர்கள் இந்த புத்தகத்திலே குறிப்பிடுகிறார்கள். அதிலே ஒன்று, அந்த துஆ பலவீனமான துஆவாக இருப்பது.
துஆ பலவீனமாக இருப்பது என்று சொன்னால் பாவமானவற்றை துஆவில் கேட்பது. இரண்டாவது, கேட்கிற அந்த மனிதனுடைய உள்ளம் பலவீனமாக இருப்பது, உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தாமல் அல்லாஹ்விடத்தில் சரியான முறையில் கேட்காமல் அவன் நடந்து கொள்வது. மூன்றாவதாக, ஹராமானவற்றை சாப்பிட்டு அநியாயம் இழைத்து பொடுபோக்கான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் அல்லாஹ்விடம் கேட்பது. இவ்வாறான காரணங்களால் அவனுடைய துஆ கபூல் செய்யப்படாமல் போகலாம் அல்லது தாமதிக்கலாம் என்பதை ஷேக் அவர்கள் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். அப்ப ஒரு மனிதன் அவனுடைய துஆ ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் என்பதை ஷேக் அவர்கள் இங்கே அடையாளப்படுத்துகிறார்கள். அதற்கு ஒரு ஆதாரத்தை கொண்டு வருகிறார்கள். கமா ஃபி ஸஹீஹில் ஹாக்கிம் மின் ஹதீஸி அபி ஹுரைரா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுஉல்லாஹ வ அன்தும் முகினூன பில் இஜாபா வஅலமு அன்னல்லாஹ லா யக்பலு துஆஅன் மின் கல்பின் காஃபிலின் லாஹின் என்கிற ஒரு ஆதாரத்தை கொண்டு வருகிறார்கள். இப்போ இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல திருமதியிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, பதில் கிடைக்கும் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு அல்லாஹ்விடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். பதில் கிடைக்கும் என்கிற உறுதியான நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா கேர்லெஸ்ஸாக பொடுபோக்காக உள்ளத்தை வைத்துக்கொண்டு கேட்கிற ஒரு துஆவை கபூல் செய்வதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை ஹதீஸ்களை அறிஞர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். அதிகமான அறிஞர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் வரிசையில் பலவீனமானது என்பதை குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்களே இந்த ஹதீஸை லைஃபான ஹதீஸ் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஹதீஸினுடைய கருத்து சரியானதாகும். அறிவிப்பாளர் வரிசை பலவீனமானதாக இருந்தாலும் ஹதீஸினுடைய கருத்தை பார்க்கிற போது இன்னும் பல ஹதீஸ்களும் அதுபோல துஆவோடு சம்பந்தமாக வரக்கூடிய குர்ஆன் வசனங்களும் இந்த கருத்தை வலியுறுத்துவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ துஆ கபூலாகாமல் போவதற்கான காரணங்களில் ஒன்று துஆ பலவீனமாக இருப்பது அல்லது துஆ கேட்கிறவருடைய உள்ளம் பலவீனமாக இருப்பது என்பதற்கான ஆதாரமாக இமாம் அவர்கள் இந்த செய்தியை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், துஆ கபூலாகாமல் போவது அல்லது அதற்குரிய பதில் கிடைக்க தாமதமாகுவதற்கு காரணம் அவன் ஹராமானவற்றை சாப்பிடுவது என்று சொன்னார்கள்.
அதற்கு ஆதாரமாக சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். அதையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னல்லாஹ தய்யிபுன், நிச்சயமாக அல்லாஹ் தூய்மையானவன், பரிசுத்தமானவன். லா யக்பலு இல்லா தய்யிபா, அவன் பரிசுத்தமானவற்றை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வ இன்னல்லாஹ அமரல் முஃமினீன பிமா அமர பிஹில் முர்சலீன், அல்லாஹு தஆலா ரசூல்மார்களுக்கு எதை ஏவினானோ அதைத்தான் மூமின்களுக்கும் ஏவியிருக்கிறான். ரசூல்மார்களுக்கு சூரத்துல் முஃமினூன் ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் ஏவுகிறான், யா ஐயுஹர் ருசுல், தூதர்களே, குலு மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா, நல்லவற்றிலிருந்து தூய்மையானவற்றிலிருந்து சாப்பிடுங்கள், சாலிஹான அமல்களை செய்யுங்கள் என்று சொன்னான். அதே போல மூமின்களை பார்த்து சூரத்துல் பக்கரா நூற்றி எழுபத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும், ஈமான் கொண்டவர்களே, நாம் உங்களுக்கு தந்தவற்றில் நல்லவற்றிலிருந்து நீங்கள் புசியுங்கள் என்று சொன்னான். இப்ப நம் ரசூல்மார்களுக்கு எதை ஏவினானோ அதைத்தான் மூமின்களுக்கும் ஏவியிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு இந்த குர்ஆன் வசனங்களை ஓதி காண்பித்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள், ஒரு மனிதன் நீண்ட பயணம் மேற்கொள்ளுகிறான், அவன் டயர்டாக இருக்கிறான், புழுதி படிந்த கோலத்தோடு இருக்கிறான். அப்போ ஒரு மனிதன் பிரயாணத்தில் டயர்டாக புழுதி படிந்த கோலத்தோடு இருந்து கொண்டு துவா கேட்டால் துவா கபூலாகும். அந்த நிலையை இங்கே சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், அப்படியான நிலையில் இருந்து கொண்டு அவன் தன்னுடைய கரத்தை வானத்தை நோக்கி உயர்த்தி யா ரப் யா ரப் என்று சொல்லுகிறான். என்னுடைய ரப்பே, என்னுடைய ரப்பே என்று தன்னுடைய தேவைகளை பட்டியலிடுகிறான். ஆனால் வமத்அமுஹு ஹராம், அவனுடைய உணவு ஹராம், வமஷ்ரபுஹு ஹராம், அவன் குடிப்பது ஹராம், வமல்பசுஹு ஹராம், அவன் உடுத்திருப்பது ஹராம், வகுதிய பில் ஹராம், அவனுடைய வாழ்க்கை ஓடுவது ஹராத்தில், ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக், இப்படிப்பட்ட மனிதனுக்கு எப்படி பதில் கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை இமாம் அவர்கள் இங்கே கொண்டு வந்து, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு அடியான் கேட்கிற துஆ கபூலாகாமல் போவதற்கு அவனுடைய உணவு ஹராமாக இருப்பது ஒரு காரணமாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த செய்திகளில் இருந்து ஷேக் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்திகளிலிருந்து நாம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் துஆ என்பது மிக பலமான ஒரு காரணி. அவன் விரும்புவதை அடைந்து கொள்வதற்கும் அவன் வெறுக்கிறவற்றை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் துஆ முக்கியமான காரணியாக இருக்கிறது. சில நேரங்களில் துஆ கபூலாகாமல் போகலாம். அதற்கு காரணங்கள் மூன்று. ஒன்று, துஆ பலவீனமானதாக இருக்கும்.
இரண்டாவது, அந்த அடியான் பலவீனமானவனாக, அவனுடைய உள்ளம் பலவீனமான நிலையில் இருக்கும். மூன்றாவது, அந்த அடியானுடைய உணவு, உடை, பானம் போன்றவை ஹராமானதாக இருக்கும். இதனால் துஆ கபூலாகாமல் போகலாம் என்பதை இமாம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிற அந்த அற்புத வாய்ப்பாகிய துஆவை சரியான முறையிலே நாம் பயன்படுத்தி நாம் விரும்புகிறவைகளை அடைந்து கொள்வதற்கும் நாம் வெறுக்கிறவற்றை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.